பேர் வைக்கிறதுக்கு அஜர்த் வந்து உட்காந்துருவார். பேர் வைக்கிறதுக்கு அஜர்த் வந்து உட்காந்துருவார். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பேர் வைக்க இருங்க, என்ன பேருன்னு கேட்கிறேன். இதுல பேர்ல பெரிய கூத்தெல்லாம் நடக்கும். அஜர்த்திட்ட போய் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குழந்தை அப்பதான் உள்ளுக்குள்ள முண்டும், அப்பவே பேர் வாங்கிடுவார். ஹஜ்ரத் பிறக்க போகுது, கன்சீவா இருக்காங்க, பேர் சொல்லுங்க, ஆம்பளையில 10 பொம்பளையில 10 அப்படின்னு போய் இந்த ஊர் அஜர்த்திட்ட கேட்டு, பக்கத்து ஊர் அஜர்த்திட்ட கேட்டு, சங்கரம்பந்தல்ல கேட்டு, கடலங்குடியில கேட்டு, எல்லாம் கேட்டு பூரா ஒரு 50-60 பேரை கொண்டு வந்து நடுவுட்ல வச்சு மண்டையை குழப்பி புருஷன் பேசி பொண்டாட்டி பேசி பெரியவங்களை எல்லாம் பேசி கடைசி வரைக்கும் இவங்க பேரே செலக்ட் பண்ண மாட்டாங்க. பேர் வைக்கிற அன்னைக்கு அஜர்த் வந்து உட்காந்துருவார். புள்ள பிறந்த உடனே என்ன பேருமா வைக்கலாம், எல்லாம் ரொம்ப குழம்பி போய் சில வீட்டுல இப்படின்னு சொல்றது உண்டு. ஹஜ்ரத் நீங்களா ஒரு பேர் நல்ல பேரா வைங்க. ஹஜரத்துக்கு என்ன பேர் நல்ல பேரா தெரியும்? அவரு கடைசியில நபிமார்கள் பேர் வைக்கலாமா, இப்ராஹிம், இஸ்மாயில். இப்ராஹிமா சரி வைங்க, வைக்க போலான்னு அவர் தேனெல்லாம் எடுப்பார். அவர் வருவான், யாரு இந்த தகப்பனார், எங்க அத்தா பேரையும் கொஞ்சம் சேர்த்து வைங்க. அவரு அஜர்த்து, உங்க அத்தா பேர் என்ன? சையது முகமது. விடு சேர்த்துருவோம், சையது முகமது இப்ராஹிம். இப்பவே 3 பேர் ஆயிடுச்சா? அங்கிருந்து சவுண்டு, ஏன் எங்கத்தா மட்டும் என்ன இழிச்சவாயா? அப்புறம் அவர் மெதுவா அப்படி பம்மிட்டே வருவார். ஹஸ்ரத் அவங்க பேரும் வைக்கணும், அவங்க அத்தா பேரும் வைக்கணுமா? கேளு, எனக்கு என்ன வச்சுட்டு போறேன் கேளு. அவங்க பாஷா பாய் அவரு உடனே சேர்த்துருவோம், சையது முகமது இப்ராஹிம் பாஷா. அடி இத்தா பெருசு. ரெஜிஸ்டர்ல எல்லாம் இப்ப அட்டண்டன்ஸ்ல எல்லாம் எழுத முடியாது, 3 வரி எழுதணும். ஆதார் கார்டுலயே இடம் பத்தாது. சையது முகமது இப்ராஹிம் வச்சிருங்க சத்துன்ட்டார். அப்ப இவரு செலக்ட் பண்ணி இப்ராஹிம் ஆகி சையது முகமது ஆகி அப்புறம் பாஷாவாய் கடைசியில பேர் வைக்கிறப்போ ஹஜரத் சையது முகமது இப்ராஹிம் சுல்தான் பாதுஷான் வச்சு விட்டார். ஏதோ அவுளியாக்க பேரு ஏதோ சேர்த்துட்டார் போல் இருக்குன்ட்டு சையது முகமது இப்ராஹிம் சுல்தான் பாதுஷான் பேரு. அந்த ஆளு சையது முகமது எங்கத்தா பேரு, பாஷா அவங்கத்தா பேரு, இந்த இடையில என்னமோ சுல்தான்ங்கிறீங்களே. அஜர் சொன்னார் அது எங்கத்தா பேரு. ஏண்டா ஒரு பேர் வைக்கிறதுக்கு உருப்படியா ஒரு பேர் செலக்ட் பண்ண சொன்னா எங்க அத்தாவை சேர்த்து வை, உங்க அத்தாவை சேர்த்து வைன்னு.